Praise the Lord. என்னுடைய பேர் ஜெரால்டு, ஆசிரியராக பணி செய்கிறேன். பி உடையாப்பட்டினுடைய கிளை பங்கு கொள்ளுத்தண்ணிப்பட்டி. ஒவ்வொரு வருடமும் தூய சவேரியாரனுடைய திருவிழா சிறப்பாக வழி நடத்தி ஊர் மக்கள் அனைவரும் வழி நடத்துவது வழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு வருடமும் அந்த திருவிழாவிற்கு வருவது நம்மளுடைய பங்கு தந்தையினுடைய கடமையாக இருந்து மிக சிறப்பான ஒரு மறையுரை ஆற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் இயல்பாகவே. அந்த திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னாக்க பகட்டான சில காரியங்கள்லாம் நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. அந்த மறையுரையில் அவர் சொன்ன கருத்துக்கள் மற்ற கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இயேசு கிறிஸ்துவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவருடைய கருத்துக்களை முழுமையாக நாம் ஏற்க வேண்டும், பங்கேற்க வேண்டும், அதை வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு வாய்மொழி கருத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார். அன்று முதல் நான் அதை கடைபிடிக்க தொடங்கினேன். இன்று வரை அவர் இணையத்தில் இருந்தாலும் சரி, நேரில் இருந்தாலும் சரி, தொடர்ந்து அவருடைய மறையுரையை கேட்டு வருகின்றேன். அதில் ஒரு வல்லமை இருக்கிறது, ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் அந்த பின்னாடி அந்த ஆற்றல் தரும் ஜெபமாக வெளிப்படுகிறது. அந்த ஜெபத்தின் மூலமாக நாம் முழுமையாக பங்கேற்று விட்டால் நமக்கு அவர் சொல்லுவது போல மகிழ்ச்சி என்றும் உருவிதாக இருக்கும். எங்கள் கொளுத்தனிப்பட்டி ஊரின் சார்பாக நன்றி கூறி அவருடைய தொடர் ஜெபத்தில் என்றும் வழி நடப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.